Welcome to Smile Cuts. Vijay டிவியில் ரன்னிங் ஆகிட்டு இருக்க சீரியல் தான் செந்தூரப்பூவே. இந்த சீரியலில் அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கவங்களுடைய பயோகிராஃபி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அன்புவோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா திரவியம் ராஜகுமாரன். இவரை பார்த்தீங்கன்னா திரு திரவியம் அப்படிங்கிற மாதிரி கூடுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் வந்து பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன். இவங்க இப்போ இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை தமிழ்நாடு. இவங்களுடைய அப்பா நேம் பார்த்தீங்கன்னா ராஜகுமாரன். இவர் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ பிஷப் அப்பாசாமி காலேஜ் கோயம்புத்தூரில் வந்து அவருடைய டிகிரியை வந்து முடிச்சிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிடுச்சு. இவருடைய ஒய்ஃப் நேம் பார்த்தீங்கன்னா ரீத்து லினோரா. இவருடைய ஹைட் பார்த்தீங்கன்னா five feet seven inch, weight பார்த்தீங்கன்னா செவன்டி எயிட் கேஜி. இவருடைய ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா டெலிவிஷன் ஆக்டர். இவருடைய சோர்ஸ் ஆஃப் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா சீரியல். இவர் பார்த்தீங்கன்னா ஈரமான ரோஜாவே அப்படிங்கிற சீரியலில் தான் வந்து முதல் முறையாக அறிமுகமாயிருக்காரு. இவருடைய ஹாபிஸ் பார்த்தீங்கன்னா லிசனிங் மியூசிக். திரு பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவிஷன் ஆக்டர்ஸ். ஸோ நம்ம தமிழ் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஈரமான ரோஜாவே சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து அறிமுகமாயிருக்காரு பவித்ரா கூட. இது டைரக்ட் பண்ண யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் கதிரவன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஆக்டர்ஸான நிவிஷா, நிஷா, காயத்ரி அண்ட் சித்ரா இவங்க கூடலாம் வந்து நடிச்சிருக்காரு. ஈரமான ரோஜாவை சீரியலில் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவாக பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவில் வந்து கண்டஸ்டண்ட்டாக அவருடைய ஒய்ஃப் கூட வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஈரமான ரோஜாவை சீரியலில் வெற்றிவேல் அப்படிங்கிற ரோலில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் வந்து கண்டஸ்டண்ட்டாக பண்ணியிருக்காரு. இது தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செந்தூரை பூவை சீரியலில் அன்பு அப்படிங்கிற ரோலில் ஆக்டர் ரஞ்சித் கூட நடிச்சிட்டு வராரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இவருடைய பயோகிராஃபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய தகவல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.